கடகராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ இருக்கும் மே மாதம் 4ஆம் தேதி நீச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த புதன் நீச்ச நிவர்த்தி பெற்று சூரியனின் உச்ச ராசியான மேச ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியனோடு இணைந்து கடகராசினியர்களுக்கு புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார். இதன் காரணமாக கடகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த புதன் பெயர்ச்சி தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும் போது மேசத்தில் சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறாங்க. அதே போல ரிஷபத்தில் குரு பகவானும் கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும் சிம்மத்தில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் மீனத்தில் சுக்கிரனும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் ஜோதிடத்தில் புதனை வித்தைக்காரகன், வித்யாக்காரகன் என்று சொல்வார்கள். மாதுளக்காரகன் என்று சொல்லும் வழக்கமும் உண்டு. அது மட்டுமில்லாமல் இத்தருணங்கள்ல பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகம். செவ்வாயை போலவே புதனும் இரு ஆதிபத்திய கிரகமாகும். ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறார். மீனத்தில் நீச்சம் அடைகிறார். அறிவு, ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார். விஞ்ஞானம், மெஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாகிறார்.
அப்படிப்பட்ட புதன் பகவானை நாம் வணங்கும் முறை என்ன என்று பார்க்கும்போது, புதன் பகவானை புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம். நவகிரகத்தை 9 முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகம். அது மட்டுமில்லாமல் 6 லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனின் வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு எனும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரணீஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சென்னையில் இருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்களை பெறலாம் என்பது ஐதீகமாக உள்ளது. அந்த வகையில் கடகராசினியர்களுக்கு புதன் பகவானுடைய இந்த மேசராசி சஞ்சாரத்தின் காரணமாக, அதாவது புத ஆதித்ய யோகத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? குறிப்பா இக்காலகட்ட கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த புதன் பெயர்ச்சியின் தொடக்கத்தில் உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே உங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. தடைகளை முறியடித்து வெற்றி பெறும் முயற்சி எடுக்குங்க. அதே போல நீங்கள் எதிர்பாராத பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அஷ்டமத்து சனியினுடைய ஆதிக்கம் இருப்பதால் திட்டமிட்டு எதையும் செய்ய இயலாது. அப்படியே திட்டமிட்டு செய்தாலும் கூட ஏதாவது ஒரு வகையில் தடங்கல்கள், தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் மாற்று யோசனையோடு செயல்களை மேற்கொள்வதால் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அது மட்டுமில்லாமல் திடீர் மாற்றங்கள் மனக்குழப்பத்தை ஏற்படுத்துங்க. பிள்ளைகளை உங்களுடைய மேற்பார்வையிலேயே வைத்துக் கொள்வது நல்லது. புதிய வழக்குகளும் பிரச்சனைகளும் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம வீண் பலிகள்ல இருந்து விடுபட தசா புக்திகளுக்கு ஏற்ப தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் மேசராசிக்கு பெயர்ச்சியாகி சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறாங்க. அங்குள்ள சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார்கள். உங்களுடைய ராசிக்கு சகாய விரயஸ்தான அதிபதி புதன் என்பதால சுப விரயங்கள் அதிகரிக்குங்க. திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. பயணங்கள் பலன் தருவதாக அமையுங்க. அதே போல் அயல் நாட்டில் இருந்து வரும் அழைப்புகள் மகிழ்ச்சி தரும். அதாவது குறிப்பாக கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. நீங்கள் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துது.
அதே போல கடகராசினியர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதையும் கிரக நிலைகள் உறுதியளிக்குது. கடகராசினியர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு தன குடும்ப அதிபதி சூரியன் 10ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். அவரோடு புதன் பகவானும் இணைந்து சஞ்சரிக்கிறார்கள். இந்த காலகட்டங்கள்ல அஷ்டமத்து சனி விலகும் நேரம் 9ஆம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று குருவோடு பரிவர்த்தனையில் இருக்கிறார். புதனும் சூரியனோடு இணைந்து யோகம் தருகிறார்கள். அதனால் கடகராசினியர்கள் புதிய பொருட்களை வீட்டுக்கு வாங்குவீர்கள். சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. அதுவும் குறிப்பாக தற்போது நடைபெற்று வரும் தசா புக்திகளின் அடிப்படையிலே இந்த யோகம் அமைய இருக்குதுங்க. உத்தியோகத்தில் எதிர்பாராத பதவி உயர்வு கிடைக்க இருக்குதுங்க. வீடு மனை வாங்கும் முயற்சியில் எளிதில் வெற்றி கிடைக்க இருக்குது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் உள்ள கேது உங்களுடைய தகவல் தொடர்புகளை நல்ல விதமாக அதிகரித்து கொடுப்பார் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு முன்னேற்ற பாதை தென்படுங்க. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு கணிசமான லாபம் கைகள்ல புரளுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு திருப்தி தருங்க. கலைஞர்களுக்கு கை நழுவி சென்ற ஒப்பந்தங்கள் மீண்டும் கிடைக்க இருக்கு. கடகராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்குங்க. பெண்மணிகளுக்கு குடும்பத்தில் உள்ளவர்களிடம் அனுசரித்து செல்வதன் மூலமே ஆதாயம் கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இந்த புதன் பெயர்ச்சி தருணங்கள்ல கடகராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனி பகவான் வழிபாடு சந்தோஷத்தை வழங்குங்க. அது மட்டும் இல்லாம புதன்கிழமை அனுமனுக்கு வெண்ணெய் சாற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும்.